எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான், என் குரு முருகப்பெருமான் மற்றும் நான் வணங்கும் அன்னை தந்தைகளின் திருப்பாத கமலங்களில் பணிந்து இந்த பதிவினை மக்களின் ஆத்ம முன்னேற்றத்திற்காக பதிவிடுகிறேன். அன்புனா அது என் அப்பன் முருகப்பெருமான் தான். வாழ்க்கையில் அடிபடும் போது தான் தெய்வத்தோட அருளாசையை வேண்டி கோவில் கோவிலாக எல்லாரும் அலைவோம். அந்த தெய்வம் நம்மளை காத்திடாதா, இந்த தெய்வம் நம்மளை காத்திடாதான்னு எல்லா தெய்வங்கள்கிட்டையும் முறையிடுவோம். எனக்கும் 6 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். மனிதனால் தீர்க்க முடியாத பிரச்சனை. நானும் நிறைய தெய்வங்கிட்ட முறையிட்டேன். ஆனால் முருகப்பெருமானை அந்த சூழலில் மறந்துட்டேன். அது எப்படி மறந்தேன்னு தெரியலை. ஒரு நாள் சூரிய கிரகணம். கிரகணத்தன்னைக்கு நம்ம தியானம் செஞ்சால் அது 1000 மடங்கு பலனை கொடுக்கும். அதனால் அன்னைக்கு நான் சாமுண்டேஸ்வரி அன்னையை வேண்டி அவங்களுடைய மூல மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்பொழுது எனக்கு எதிர்பாராத விதமாக முருகப்பெருமானுடைய படம் கிடைச்சது. அன்னையிலேருந்து முருகனுடைய படத்தை வச்சு நான் பூஜை பண்ண ஆரம்பித்தேன். அது மட்டும் இல்லாமல் அவருடைய மூல மந்திரத்தை சொல்லி அவரையே என்னுடைய குருவாக ஏற்றுக்கிட்டு தியானம் செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு அன்னையிலேருந்து அபரிவிதமான ஒரு நம்பிக்கை, எப்படியோ எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு. தியானம் செய்ய ஆரம்பித்து ஒரு சில நாள்லையே இன்னொரு குரு கிடைச்சார். அவர் என்னை ஓம் நம சிவாய சொல்லி தியானம் செய்ய சொன்னார். எனக்கோ நான் எப்படி ஓம் நம சிவாய சொல்லி தியானம் செய்கிறது? நான் தான் முருகனை என்னுடைய குருவாக ஏற்றுக்கிட்டு அவருடைய மூல மந்திரம் சொல்லி தியானம் செஞ்சுட்டு இருக்கேனே, அப்புறம் எப்படி நான் ஓம் நம சிவாயன்னு சொல்லி தியானம் பண்ணுறதுன்னு எனக்கு ஒரே குழப்பம். அப்புறம் என்னுடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு பெட்டில் கண்ணை மூடி உட்கார்ந்திருந்தேன். அப்பொழுது அந்தர்முக திருஷ்டியில் பாலமுருகன் என் படுக்கைக்கு பக்கத்தில் நின்றுட்டு ஓம் நம சிவாயன்னு சொல்லி மறைஞ்சிட்டார். அந்த காட்சி கிடைக்க நான் என்ன செய்தேன்னு எனக்கு தெரியலை. ஆனால் முருகப்பெருமான் எவ்வளவு எளிமையான அன்பான தெய்வம்னு காட்சி கொடுத்துட்டார். அவருக்கு நன்றி சொல்கிறத தவிர என்னால் வேறு என்ன செய்ய முடியும்னு எனக்கு தெரியலை. அப்பொழுது தான் அவர் மீது எனக்கு அன்பும் நம்பிக்கையும் இன்னும் அதிகமானது. அடுத்த நாள் நான் தியானம் செய்கிறதுக்கு முன்னாடியே, முருகா முதல்ல உன்னுடைய மந்திரத்தை சொல்லி தியானம் செஞ்சுட்டு பிறகு ஓம் நம சிவாயன்னு சொல்லி தியானம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் மந்திரத்தை சொல்லி தியானம் செய்ய ஆரம்பித்தேன். தியானம் செஞ்சிட்ருக்கும் பொழுதே நாக்கு தானாக ஓம் நம சிவாயன்னு சொல்ல ஆரம்பிச்சது. அப்புறம் தியானம் செய்கிறத நிறுத்திட்டு, முருகா நான் தான் உன் மந்திரத்தை சொல்லி தியானம் செய்கிறேன்னு சொன்னேன்ல, உன்னுடைய மந்திரத்தை சொல்லி தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓம் நம சிவாயன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்லி தியானம் செய்ய ஆரம்பித்தேன். மீண்டும் என்னுடைய நாக்கு தானாக ஓம் நம சிவாயன்னு சொல்ல ஆரம்பிச்சது. சரி, முருகப்பெருமான் கண்டிப்பாக ஓம் நம சிவாய தான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு ஒரு புரிதல் வந்து ஓம் நம சிவாயன்னு சொல்லி தியானம் செய்ய ஆரம்பித்தேன். அப்பொழுதிருந்து மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே இருந்தேன். எந்த வேலை செஞ்சாலும், வெளியே நடந்து போனாலும் வந்தாலும் எதுவாக இருந்தாலும் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேன். என்னுடைய எல்லா கவலையும் காற்றோடு காற்றாக மறைஞ்சு போச்சு. நான் மந்திரத்தை சொல்ல சொல்ல, தியானம் செய்ய செய்ய தெய்வ அதிர்வலைகள் உணரும் திறன் அதிகமானது. நாங்கிற அகந்த போய் இறைவனே என்னுடைய சொல், இறைவனே என் சிந்தை, இறைவனே எல்லாம் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக வர ஆரம்பிச்சது. அவர் மட்டும்தான் உண்மை, உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லாமே பொய், உலக பற்று எல்லாமே பொய் அப்படிங்கிறத உணர ஆரம்பித்தேன். பிறகு நான் செய்யக்கூடிய எல்லா செயலும் அவர் தான் செய்ய வைக்கிறாருங்கிற எண்ணம் ரொம்ப ஆழமாச்சு. எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நான் கேட்குறதுக்கு முன்னாடியே எனக்காக அவர் எல்லாத்தையும் செஞ்சு தருவார். அனுதினமும் அவரது அற்புதங்களை எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு உடலில் ஏதேனும் வலி வந்துச்சுன்னா அவரை நினைத்து அவருடைய மந்திரத்தை சொல்லி என் உள்ளங்கையை வலி இருக்கக்கூடிய இடத்துல வச்சா அந்த வலி உடனே சரியாகிடும். என் அப்பன் முருகப்பெருமான் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் எனக்கு வழங்கிட்டு இருக்காரு. முருகப்பெருமான் நினைத்தா முடியாததுங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு தாயின் கருவறையில் குழந்தை எப்படி பாதுகாப்பாக இருக்குமோ அதே போல தான் என் குரு எனக்கு எல்லாமான அவன் என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். சோஷியல் மீடியாவில் எல்லாரும் முருகப்பெருமான் சோதனையை கொடுத்து தான் பிறகு காத்தருள்வார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையே கிடையாது. ஒருவர் செய்த தவறுகள் மற்றும் அவங்க பாவங்கள் மூலமாக தான் அவங்களுக்கு அந்த கஷ்டம் வர்றது. அது அவங்களுடைய கர்மா. அதை சரி செய்ய வேண்டுமே தவிர இறைவன் அந்த சோதனையை தராருன்னு சொல்லக்கூடாது. இறைவன் முருகன் மிகவும் அன்பானவர். முருகப்பெருமான் மட்டும் இல்லை, எல்லா தெய்வங்களுமே அன்பானவங்க தான். அவங்க அன்பு மட்டும்தான் தருவாங்க. கஷ்டங்கிறது மனிதனால் மட்டுமே ஏற்படும்.
தெய்வங்கள் கிடையாது. நாம் அன்பாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் அவரை அனுதினமும் எண்ணிக்கொண்டிருக்கும்போது அவர் நீங்கள் கேட்காமலே எல்லாத்தையும் கொடுப்பார். அள்ளித்தருவதில் வள்ளல் முருகப்பெருமான். முருகப்பெருமான் என் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியிருக்கிறார். அவர் என்னுடனே இருக்கிறார். அவரின்றி இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. எப்படி யோசித்தாலும் இறுதியில் மனம் அவரிடமே செல்லும். இப்போது ரீசெண்டாக நடந்த ஒரு அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு நாள் இரவு பூஜையை முடிச்சுட்டு நான் வணங்கும் அன்னை தந்தைகளிடம் ஆசை பெற்றுட்டு உறங்க சென்றேன். அப்போது ஃபேன் காற்றுனால என் நெற்றியில் இருக்கக்கூடிய விபூதி துகள் வந்து கண்ணில் விழுந்துடுச்சு. அதனால் உறுத்த ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் கண் குவளையை வைத்து 4-5 முறை கண்களை நல்லா கழுவினேன். இருந்தாலும் சரியாகலை. சரின்னு தண்ணீரில் இறைவனது சக்தியை ஏற்றி அதையும் கழுவி முயற்சி செய்து பார்த்தேன். ஆனால் அப்பையும் சரியாகலை. கண் வலிக்கிறதுக்கு ஆரம்பித்தது. பின்பு பூஜை அறையில் போயிட்டு, அம்மா அப்பா நீங்கள் தான் எல்லாமே, நான் டாக்டர்கிட்டலாம் போக மாட்டேன், நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும், நீங்கள் தான் சரி செய்யணும் அப்படின்னு கொஞ்ச நேரம் பூஜை அறையிலேயே அமர்ந்துட்டேன். சரின்னு மறுபடியும் கண் கழுவி பார்க்கலான்னு கண்களை கழுவினேன். துகள்கள் போகவே இல்லை. கண் வலி தான் அதிகமாச்சு. அந்த துகள்கள் கண்ணுக்குள்ளே நல்லா உறுத்திட்டே இருந்துச்சு. இப்படி இருந்தால் நான் எப்படி தூங்குறது? ஏற்கனவே 10:30 மணிக்கு மேலே ஆச்சு. என்ன இறைவா முருகா அப்படின்னு என் இடது கையை கண்கிட்ட வச்சேன். அவ்வளோதான், துகள்கள் இருந்த இடம் காணாமலே போயிடுச்சு. முருகப்பெருமான் எவ்வளவு அன்பை பொழியக்கூடிய தெய்வம். அனுதினமும் நம்ம கூடயே இருப்பார். நமக்கு ஏதாவது ஒன்றுனா உடனே அவர் இறங்கி வந்துடுவார். அந்த கவலையெல்லாம் காணாமல் போக்கிடுவார். அப்பொழுது எனக்கு அழுகு மட்டும்தான் வந்துச்சு. பிறகு அவருக்கு நன்றியை கூறிவிட்டு நான் போயிட்டு அவரது கருணையால் நல்லா உறங்கினேன். முருகப்பெருமான் இது போல பல அதிசயங்களை அனுதினமும் நிகழ்த்தி கொண்டே இருப்பார். அவரது நாமத்தை அனுதினமும் உச்சரித்து கொண்டிருந்தாலே அவர் நம்மிடம் ஓடி வந்துடுவார். அவர் எனக்கு செய்த அற்புதங்கள் நிறைய இருக்குது. இந்த பதிவில் எல்லாத்தையுமே சொல்லிவிட முடியாது.
இருந்தாலும் கடைசியாக ஒன்று சொல்லணும்னு தோணுது. மங்கை எழுது விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். அப்படி என் உயிர் என் உடலை விட்டு பிரியும் தருணத்தில் என் தாயும் தந்தையுமாக இருக்கும் என் முருகப்பெருமான் என்னை வந்து அழைத்து செல்வார். இது நம்பிக்கை இல்லை, உண்மை. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. இறைவனது தாள் என் தலைமேல்.